இன்னொரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறாருடா, புகைப்பிடித்தல் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன கூறுகிறது, ஹலாலா ஹராமா மக்ரூஹா என்று கேட்கிறார். அதாவது இன்னைக்கு சமூகத்தில் பெரும்பாலான ஆண்களிடம், சில பெண்களிடமும் கூட, குறிப்பாக அதிகமான இளைஞர்களிடம் காணக்கூடிய ஒரு பழக்கம்தான் இந்த புகைப்பிடித்தல் என்ற பழக்கம். இந்த புகைப்பிடித்தல் என்பது இன்று சர்வசாதாரணமாக சமூகத்தில் வயது வந்தவர்கள் முதற்கொண்டு பாடசாலை மாணவர்கள் வரைக்கும் சர்வசாதாரணமாக இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இப்போ இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஹராமான ஒரு விஷயமாக கருதாத அளவுக்கு பகிரங்கமாக பல முஸ்லிம்கள், ஐவேளை தொழுகையை தொழக்கூடிய முஸ்லிம்கள் கூட புகைப்பிடித்தலை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருப்பதை நாங்கள் சமூகத்தில் பார்க்கிறோம். இந்த நாகரிகமான சமூகத்தில் இப்படி புகைப்பிடித்து கொண்டு வாழ்ந்தால்தான் அது ஒரு முதுகெலும்புள்ள ஒரு இளைஞராக இருப்பார், அவர்தான் வீரமிக்க ஒரு இளைஞர் என்பதை காட்டுற மாதிரி ஒரு தோற்றத்தை இந்த புகை சம்பந்தப்பட்ட சிகரெட் சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த தவறான நச்சு கருத்து, இந்த தவறான பழக்கம் சமூகத்தில் ஊடுருவிருப்பதை பார்க்கிறோம். அது முஸ்லிம் சமூகத்திலேயும் பெரும்பாலானவர்கள் மத்தியிலே ஊடுருவிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்படிப்பட்ட இந்த புகைப்பிடித்தலை போன்ற காரியங்களை செய்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலாவது, இஸ்லாத்துடைய ஒரு பொதுவான அடிப்படை, இஸ்லாம் ஹராமாக்குகின்ற நேரத்தில், இஸ்லாம் உணவுகளை ஹராமாக்குகின்ற நேரத்தில் இரண்டு விதமான நிலைகளில் இஸ்லாம் ஹராமாக்கும். முதலாவது, நேரடியாக அந்த குறிப்பிட்ட உணவை சொல்லி இந்த உணவு ஹராம் என்று இஸ்லாம் சொல்லும். அதற்கு மாற்றமாக பொதுவான ஒரு விதியை ஏற்படுத்தி இந்த தன்மைகளை கொண்ட நிலையில் இருந்தால் அந்த தன்மை கொண்ட எல்லா பொருட்களும் ஹராம் தான் என்று ஒரு பொது விதியை சொல்லும். இப்படி இரண்டு விதமான நிலைகளில் ஹராத்தை ஏற்படுத்தும். நேரடியாக தடை செய்யும் அல்லது பொதுவாக ஒரு தன்மையை சொல்லி இந்த தன்மைக்கு உட்பட்ட அனைத்தும் ஹராம் என்று சொல்லும். இந்த சிகரெட் புகைப்பிடித்தல், பீடி, சுருட்டு போன்ற இந்த புகை சம்பந்தப்பட்ட, புகை இலை சம்பந்தப்பட்ட பயன்பாடுகள் இஸ்லாம் எந்த அடிப்படையில் தடை செய்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, தீங்கு விளைவிக்கக்கூடிய, அவனுடைய உடல், அறிவு, ஆரோக்கியம் அனைத்தையும் முடக்கக்கூடிய விதத்தில், முறியடிக்கக்கூடிய விதத்தில் அமைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இஸ்லாம் பொதுவாகவே தடை செய்திருக்கிறது. பேர் குறிப்பிடாமலேயே பொதுவாகவே தடை செய்திருக்கிறது. அல் குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தில் 195வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கரங்களை அழிவின் பால் நீட்டாதீர்கள். வ அஹ்சினு, நல்லதை செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் நல்லதை செய்பவர்களை விரும்புகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? நம்முடைய கரங்களை நாசத்தின் பால் நீட்டக்கூடாது, அநியாயத்தின் பால் நீட்டக்கூடாது, கேடுகெட்டவைகளின் பால் நீட்டக்கூடாது, அழிவின் பால் நீட்டக்கூடாது. நாங்களே எங்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடியவைகளை செய்யக்கூடியதற்காக நம்முடைய கரங்களை நீட்டக்கூடாது என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். இதே போன்று 4வது அத்தியாயத்தில் 29வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற நேரத்தில் வலா தக்துலு அன்ஃபுசகும், உங்களை நீங்கள் கொலை செய்து கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ கானபிக்கும் ரஹீமா, அல்லாஹ் உங்கள் விஷயத்திலே நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எங்களையே கொலை செய்கிற அளவுக்கு தற்கொலை செய்வதை இந்த வசனம் தடை செய்கிறது, தடுக்கிறது. அதே போன்று தற்கொலை அல்லாத விதத்தில் வேறு விதமாக எங்களை அழிச்சி நாசமாக்கக்கூடிய விதத்தில் எது வந்தாலும் இஸ்லாமிய மார்க்கம் அதை தடை செய்திருப்பதை இந்த வசனத்திலிருந்து பார்க்கிறோம். இப்ப இந்த புகைப்பிடித்தல், சிகரெட் பயன்பாடு, புகையிலை சம்பந்தப்பட்டவைகள் மார்க்கத்தில் நமக்கு தடையா இல்லையா என்பதை அறிவதற்கு இந்த புகையிலை சம்பந்தப்பட்ட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், புகையிலை சம்பந்தப்பட்ட பொருட்கள் எந்த மாதிரி தன்மையை கொண்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த சிகரெட் என்ற வடிவம் மட்டுமல்ல, புகையிலை என்பது வெற்றிலையோடு பாக்கை சேர்த்து புகையிலையும் சேர்த்து பயன்படுத்தக்கூடிய, அதை மெல்லக்கூடிய ஒரு பழக்கம் சமூகத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வெறுமனே புகையிலையை மட்டும் வாயில வைத்து கொண்டு அதை மெல்லக்கூடிய ஒரு நிலையையும் பார்க்கிறோம். அதே போன்று பான் பராக் போன்ற பாக்குகளுடன் புகையிலையை கலந்து அதை உண்ணக்கூடிய, அதை மெல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை, உட்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தையும் சமூகத்தில் பார்க்கிறோம். அது அல்லாமல் அந்த புகையிலையை ஒரு விதமான வடிவத்தில் வச்சு அதை சுற்றி அதில் அதை பற்ற வச்சு அதில் புகையை வெளிப்படுத்தி அந்த புகையை உறிஞ்சிக் கொள்வதன் ஊடாக அது பீடியாகவோ சிகரெட்டாகவோ சுருட்டாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளாகவோ அதனுடைய புகையை உட்கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த வடிவத்தில் பயன்படுத்தக்கூடியதும் இருக்கிறது. எல்லாத்துக்கும் பேசிக்ல எது நிற்குதுன்னா புகையிலை இருக்கிறது. இந்த புகையிலை என்பது மனிதனுக்கு நன்மை தரக்கூடியதா இல்லையா என்பதைத்தான் நாங்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பொதுவாக புகையிலை என்பது மனுஷனுக்கு எந்த நன்மையும் தராத, மாறாக அதிகமான தீங்கு தரக்கூடிய, எந்த விதத்திலும் மனிதனுடைய பயன்பாட்டுக்கு உதவாத, பல கேடுகளை விளைவிக்கக்கூடிய, முற்றிலும் முழுதாக கேடுகளை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த புகைத்தல் என்பதை செய்வதனால், புகையிலை பயன்பாட்டினால் எந்த அளவுக்கு தீங்கு ஏற்படுது என்று சொன்னால் உடலுக்கு கடும் தீங்கு ஏற்படுகிறது. உலக சுகாதார நிறுவனம் குறிப்பிடுகின்ற அறிக்கையின் பிரகாரம், அவர்கள் மருத்துவ ரீதியாக செய்த ஆய்வு ரீதியாக மேற்கொண்ட ஒரு அறிக்கையின் பிரகாரம், இந்த புற்றுநோய் ஏற்படுவதற்கு அடிப்படையான காரணமே இந்த புகையிலைதான், புகைத்தல் தான் என்று சொல்கிறார்கள். புற்றுநோய் என்பது பல விதங்களில் வரலாம். ஒரு மனிதனுக்கு பரம்பரையாக புற்றுநோய் வரலாம், அல்லது வேறு வேறு காரணிகளால் புற்றுநோய் வரலாம். ஆனால் குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய் என்பது 22% எதனால் ஏற்படுகிறது? இந்த சிகரெட் காரணமாகத்தான் ஏற்படுகிறது, புகையிலை காரணமாகத்தான் ஏற்படுகிறது என்று உலக சுகாதார அமைப்பு சொல்கிறது. நுரையீரல்ல புற்றுநோய் ஏற்பட்டால் வேறு வேறு காரணங்கள் 78% இருக்கும் என்றால் 22% அதுக்கு காரணம் புகையிலை தான் என்று சொல்கிறது. அதே போன்று குரலிலே ஏற்படக்கூடிய புற்றுநோய், குரல் வளை புற்றுநோய்க்கு 30% காரணம் இந்த புகையிலை. இரத்த குழாய் புற்றுநோய்க்கு 31% காரணம் புகையிலை. உணவு குழாயில் புற்றுநோய் வருகிறது என்றால் உணவு குழாய், சுவாச குழாய் வேறையாகவும் தனியாகவும், உணவு குழாய் தனியாகவும் இருக்கிறது. உணவு குழாயிலும் தொண்டையில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் இருக்கிறது என்றால் அதுக்கு 34% காரணம் இந்த புகையிலை தான். வயிற்று புற்றுநோய் ஏற்படுகிறது, அதுக்கு 35% காரணம் இந்த புகையிலை தான். நுரையீரல் வளர்ச்சியை குறைக்கக்கூடிய விதத்தில், மூச்சு குழாயில் அதனுடைய இயக்கத்தை தடுக்கக்கூடிய விதத்தில் ஒரு நோய் ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் இந்த புகையிலையும் புகைத்தலும் தான். அதே போன்று ஒரு மனிதனுக்கு பிளட் பிரஷர் வரலாம், இரத்த அழுத்தம் பரம்பரையாகவும் வரலாம், வேறு வேறு காரணங்களுக்காகவும் வரலாம். ஆனால் அதிகப்படியான பிளட் பிரஷர், இரத்த அழுத்தம் வருவதற்கு காரணம் இந்த புகையிலை தான், புகைப்பிடிப்பது தான். அதே போன்று ஒரு மனிதன் தொடர்ச்சியாக புகைத்தல் என்ற அந்த பழக்கத்தில் இருக்கும்போது அவனுக்கு சுவையை பிரித்தறியக்கூடிய தன்மை அற்று போகிறது. உணவின் சுவை என்பது முக்கியம். அந்த சுவையை உணரும் சக்தி மனிதனுக்கு ஆகவே குறைந்து ருசியை உணர முடியாத, அந்த ருசியை உணரக்கூடிய நரம்புகள் செத்து போய் சுவையை உணர முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் வாசனை மனிதனுக்கு தேவை. வாசனை உணர்வதற்காக மூக்கை பயன்படுத்தி வாசனையை உணர்ந்து கொள்வார்கள். வாசனையை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையையும் இந்த சிகரெட் என்ற பழக்கம் இல்லாமலாக்கிவிடும், புகைத்தல் பழக்கம் இல்லாமலாக்கிவிடும். ஒரு மனிதனுக்கு பக்கவாதம் ஏற்படுத்துவதற்கு அதிகமான வாய்ப்பு இந்த புகைத்தலின் காரணமாக இருக்கிறது. அதே போன்று சிறுநீரக பாதிப்புக்கு அதிகமான காரணம் இந்த சிகரெட்டில் இருக்கக்கூடிய, இந்த புகைத்தலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் தான் என்பதையும் காரணமாக சொல்கிறார்கள். அதனால சிறுநீரகத்தில் கிரியேட்டின் அளவு ரொம்ப அதிகமாக மேலேறி சென்று அதை செயலிழக்க வைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளுகிறது. தொற்று நோய் ஒரு மனிதனுக்கு ஏற்படுதுண்டா அது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியினூடாக அதை தடுத்து கொண்டிருக்கும். ஆனால் எவன் புகையிலை காரணமாக, புகைத்தல் காரணமாக அதை பழக்கத்துக்குள்ளாக்கி அவனுடைய உடல்ல நச்சுக்களை செலுத்தி கொண்டிருப்பானோ அப்போது நோய் எதிர்ப்பு சக்தி அப்படியே குறைந்துவிடும் என்ற நிலை ஏற்படுகிறது. இது எல்லாத்தையும் விட வீரியத்தையும் ஆண்மையையும் வெளிப்படுத்துவதற்காக 5 விரல்ல 6வது விரலாக சிகரெட்டை வச்சு சினிமா நடிகர்கள் ஒரு விதமான ட்ரெண்டை உருவாக்கி இதான் ஆண்மைக்கு அடையாளம் என்று காட்டினார்களே, அந்த மொத்த ஆண்மையை நீக்கக்கூடிய, ஆண்மையில் பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படை காரணமாக இந்த சிகரெட் இருக்கிறது, இந்த புகைத்தல் இருக்கிறது என்று இன்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ரெண்டு விதமான நிலையில் ஆண்களில் அந்த ஆண்மைக்குரிய உயிரணுக்கள், விந்துக்களில் இருக்கக்கூடிய உயிரணுக்களின் சக்தியை குறைக்கக்கூடியதாகவும், அதே போன்று இல்லறத்தில் ஈடுபடும் போது பெண்ணிடத்தில் அந்த முழுமையான சக்தியுடன் இணைந்து கொள்வதற்கு முடியாத சூழ்நிலை என்ற இந்த இரண்டு விதத்திலும் ஒரு ஆணுடைய ஆண்மை இதனால் பாதிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் நான் சிகரெட்டை குடித்தா எனக்கு மட்டும் பாதிப்பென்றது இல்லை, நான் அந்த புகையை உள்ளே இழுத்து அதை வெளியே செலுத்துகின்ற நேரத்தில் அப்படியே சுற்றுச்சூழல் மாசுவடைகிறது. குறிப்பாக பக்கத்தில் இருக்கும் ஒருவர் அந்த புகையை அவர் நுகர்ந்தால், அவர் உட்கொண்டால் அவரும் சிகரெட் குடித்தவரை போன்று பாதிப்புக்குள்ளாகுவார். இது செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் என்றுவாங்க. செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் மூலமாக இவர் குடிக்கிற அந்த சிகரெட், இவர் வெளியிடுற அந்த புகையை இன்னொருவர் நுகருவதன் மூலமாக பக்கத்தில் ஒரு குழந்தை இருந்தாலோ அல்லது ஒரு நோயாளி இருந்தாலோ அல்லது ஒரு பெண் இருந்தாலோ அவர்களுக்கும் இதன் மூலம் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக பெண்கள் சிகரெட் பழக்கத்துக்கு ஆளானா அவர்களுடைய கருவறை வளர்ச்சி முற்றிலும் முழுதாக தடை செய்யப்படுகிறது, பலவீனம் அடைகிறது. அது மாத்திரமல்லாமல் இதய நோய் ஏற்படுகிறது, அதற்கு அடிக்ஷன் ஆகுவார்கள், அடிமைத்தனம் ஏற்படுகிறது. நிக்கேட்டின்ல இருக்கக்கூடிய மீண்டும் மீண்டும் அதை செய்ய தூண்டுகின்ற தன்மை, சிகரெட் இல்லாம டாய்லெட்டுக்கு போக முடியாத நிலை, ஒரு வேலையில ஈடுபட முடியாத நிலை என்று எடிக்ஷன் என்ற தன்மையை உருவாக்கி ஒரு விதமான மனவியாதியை ஏற்படுத்துகிறது. காசு பணம் விரயமாகுகிறது. அதிகமானவர்கள் இந்த சிகரெட்டுக்காக அவர்களுடைய சம்பாத்தியங்களை செலவழிக்கிறார்கள். இதனால் பலவிதமான பொருளாதார சுமைகள் குடும்பங்களில் ஏற்படுகிறது. இது எல்லாத்தையும் விட இந்த சிகரெட் பழக்கம், புகையிலை பழக்கத்தின் காரணமாக ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் குறைகிறது. ஏண்டா ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸா செயலிழக்க ஆரம்பிச்சோன்னே அவனுக்கு ஒழுங்கா மூச்சு எடுக்க முடியாம, ஒழுங்கா சுவாசிக்க முடியாம, தேவையான ஆக்சிஜன் அளவு உடம்புக்கு செலுத்த முடியாத சூழ்நிலையில, உட்கொள்ள முடியாத சூழ்நிலையில அவனுடைய உடம்பு பலவீனம் அடைந்து கூடிய சீக்கிரத்தில் மரணம் அடையக்கூடிய நிலையும் இந்த புகைத்தலின் காரணமாக, புகையிலின் காரணமாக ஏற்படுகிறது என்று மருத்துவ ரீதியான ஆய்வறிக்கைகள் சொல்கிறது. இப்ப சொல்லுங்க, இதுல நன்மை இருக்குதா தீமை இருக்குதா? முற்றிலும் முழுதாக தீமை. இது தீமை என்றது உலக சுகாதார அமைப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருவரும் சிகரெட் பேக்கெட்டை எடுத்துக்கொண்டால் புகைத்தல் புற்றுநோயை ஏற்படுத்தும், ஸ்மோக்கிங் கோசஸ் கேன்சர் என்று பக்கெட்டை அடிச்சிருக்கிறான். ஒரு அரசாங்கம் வந்து என்ன பண்ணாருண்டா, அந்த பெக்கெட்ல வாயில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்க்குரிய அந்த போட்டோக்களை பதிவு செய்யுங்கன்னு போட்டோக்களை பதிவு செய்ய வச்சான். அது ஒரு விதமான ஏமாத்து வேலை.
புகைத்தல் என்பது ஒருத்தனை வந்து இந்த அளவுக்கு கடும் பாதிப்புக்கு உள்ளாக்குதுன்னு சொன்னா அரசாங்க ரீதியாக அதை தடை செய்யணுமா இல்லையா? தடை செய்யறான் இல்லை. ஏனென்றால் சிகரெட் கம்பெனிக்காரன் வரி மூலமாகத்தான் ஒவ்வொரு அரசாங்கமும் அவர்களுடைய அரசாங்கத்தை நடத்தி கொண்டு செல்கிறார்கள். அதனால் அதை தடை செய்யாம அதை மறைமுகமாக ஆதரிக்கக்கூடியவர்களாக ஒரு புறத்துல வந்து மகரகமல கேன்சர் ஹாஸ்பிட்டலை வச்சு, ஆரோக்கியா என்ற ஹாஸ்பிட்டலை வச்சு, இன்னொரு பக்கத்துல இந்த புகையிலையை வலியுறுத்தக்கூடிய விதத்தில், அனுமதிக்கக்கூடிய விதத்தில் அரசாங்கம் இந்த சிகரெட் கம்பெனிகளுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்திருக்கிறான், அனுமதி பத்திரத்தை வழங்கியிருக்கிறான். இது முரண்பட்ட ஒரு செயல். கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு போற முக்காவாசி பேருக்கு இந்த சிகரெட் அடிப்படையாக இருக்கிறது. அதை கூட கவனத்தில் கொள்ளாம இந்த சிகரெட் கம்பெனிகளுக்கு அனுமதியை கொடுத்து பான் பராக்கு, பீடா, பாபுல் என்ற ஒவ்வொரு பேர்ல வரக்கூடிய ஒவ்வொரு நாசகரமான பயன்பாடுகளுக்கும் போதைப் பொருட்களுக்கும் அனுமதியை கொடுத்து சாதாரணமாக இதை செய்ய வைக்கிற இந்த புகையிலையை தூளாக்கி மூக்குக்குள்ள போடுற மூக்குப்பிடி பழக்கம் இருக்குது சில பேருக்கு. அதுவும் நேரடியாக புகையிலைய மூக்குக்குள்ள போட்டு இழுத்து அவங்களுக்கு இந்த புற்றுநோயை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருப்பதனால் இந்த புகையிலையுடன் சம்பந்தப்பட்ட பீடியாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், சுருட்டாக இருக்கலாம், பான் பராக்காக இருக்கலாம், வெத்திலையோட புகையிலையை பயன்படுத்துறதாக இருக்கலாம், அல்லது இந்த புகையிலையை தூளாக்கி மூக்குப்பிடியாக அதை மூக்குக்குள்ளே செலுத்திக் கொள்வதாக இருக்கலாம். எல்லாருக்கும் இந்த புற்றுநோய் என்பது கன்ஃபார்ம். ஒரு விதத்தில் இல்லாட்டி இன்னொரு விதத்தில் அந்த நோய் ஏற்படும், அல்லது வேறு விதத்தில் உடல் ரீதியான பலவீனம் ஏற்பட்டு தங்களை தங்களுடைய கரங்களாலே அழித்துக் கொள்ளக்கூடிய நாசகரமான ஒரு காரியம் அதன் மூலம் செய்து கொள்கிறார்கள். எனவே ஒருவருக்கு கேடு விளைவிப்பது ஹராம் என்று இஸ்லாம் சொல்வதனால அதிக அதிக அளவில் ஒரு மனிதனுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் இந்த சிகரெட், பீடா, சுருட்டு, பான் பராக்கு, மூக்குப்பிடி போன்றவைகள் தான் இருக்கிறது என்பதனால் அது முற்றிலும் முழுதிலும் ஹராம் என்பதில் எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. அதை நம்ம மக்ரூஹ், வெறுக்கப்பட்டதா மக்ரூஹ் என்று கிடையாது. ஹலாலா ஹராமா? ஹலால் என்றால் செய்யலாம், ஹராம் என்றால் செய்யாமல் இருக்க வேண்டும். நமக்கு விருப்பம் இல்லாட்டி ஒதுங்கி இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா இது ஹராம் என்ற நிலையில் இருக்கக்கூடியது. ஹராம் என்ற நிலையில எதிர்க்குதோ அதை விட்டு முற்றிலும் முழுதாக விலக வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருக்கிறது. எனவே இளைஞர்கள் உங்களுடைய ஆண்மையை பாதுகாத்துக் கொள்வதற்கு, உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, உங்களுடைய ஆயுளை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த நாசகரமான செயலில் நீங்கள் ஈடுபடாமல் நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்கள், உங்களுடைய உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நல்ல சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்மையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி தேவையான உடல் பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு இந்த அடுத்தவனுக்கு கலஸ் காட்டுற, சோபனை காட்டுற இந்த வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டு அல்லாட கட்டளைக்கு மாற்றம் செய்து இந்த உலகத்திலையும் வாழ்க்கையை அழித்துக் கொண்டு மறுமை வாழ்க்கையும் பால்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்பதுதான் அந்த கேள்வி கேட்ட சகோதரர் உட்பட சிகரெட் பயன்பாட்டில் யாரெல்லாம் இருக்கிறார், கேள்வி கேட்டவர் அந்த பயன்பாட்டில் இருக்கிறாரான்னு தெரியல, அவர் விளக்கத்துக்காக கேட்கிறார். ஆனா இந்த பழக்கத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இவற்றை விட்டு முற்றிலும் முழுதாக விலகிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு இந்த வாரத்திற்கான CTJ உங்கள் கேள்வி நேரம் நிகழ்ச்சியை நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.